ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுக்கு மாங்காய், அடை மாங்காய், உப்பு மாங்காய் இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் மாமா வீட்டில் கொஞ்சம் புளிக்கக்கூடிய மாங்காய் நினச்சி அவங்க வேண்டான்னு சொல்லி விட்டுருந்தாங்க. நான் இந்த மாங்காவை எல்லாமே போய் பறிச்சுட்டு வந்தேன். எல்லாம் ஒரு நாற்பது ஐம்பது கிலோ மாங்காய் இருக்கும். எல்லா மாங்காவையும் பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி ரெண்டு பக்கெட்டில் விட்டு வச்சுருக்கேன் பார்த்துங்க. அதில் வந்து தேவையான அளவு உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி கொடுக்கணும். எதனால் கிளறி கொடுக்கணும்னு சொல்லியாச்சுன்னா, நல்ல உப்பு போட்டு இந்த மாதிரி கிளறி கொடுத்து வச்சாதான் இதில் வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அப்போ வந்து மாங்காயில் வந்து நல்லா பிடிக்கணும், அந்த உப்பு தன்மை வந்து நல்லா பிடிக்கணும். பிடிச்சாச்சுன்னா இது நம்ம கொஞ்ச நாளாக கொஞ்ச நாள் கெட்டு போகாமல் வைக்கலாம். கெட்டு போகாமல் வைக்கணுன்னாக்கி நம்ம வந்து மாங்காயில் நிறைய உப்பு போட்டு இதை வந்து நல்லா கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்து அப்படியே மூடி ஒரு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இதை வந்து நான் அப்படியே மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் காலையில் எடுத்து திரும்பவும் இதை வந்து நல்லா ஒருக்கா இந்த மாதிரி கிளறி கொடுத்து திரும்பவும் அதை நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து அது கூட இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். அது என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இதுக்கு தேவையான கொஞ்சம் பச்சை மிளகாய், தேவையான உப்பு, மிளகு பொடி, இந்த திங்ஸ் எல்லாமே நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இப்போ எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு இந்த உப்பு மாங்காய் முதல்ல நம்ம ரெடி பண்ணுவோம். இதற்கு தேவையான பச்சை மிளகாய் ஒரு பச்சை பத்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் காந்தாரி மிளகு வேணும், அது பிள்ளை பறிக்க போயிருக்கா, அவள் வந்தோடனே காந்தாரி மிளகும் சேர்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டில் நம்ம வந்து உப்பு மாங்காய் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த பச்சை மிளகாவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணணும். நீள நீளமாக கட் பண்ணும்போது நம்ம இந்த இதுலேயும் வந்து உப்புத்தன்மை பிடிக்கும். அப்போ உப்புத்தன்மை பிடிக்கும்போது கொஞ்சம் காரம் அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு அந்த இதே நம்ம இப்போ நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா பழைய கஞ்சி எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து இந்த மிளகாவே நம்ம கடிச்சிக்கலாம், காந்தாரி மிளகாவும் கடிச்சிக்கலாம். இந்த உப்பு அதில் பிடிக்கும்போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம இப்போ இதில் வந்து தண்ணி சேர்க்கணும். அதனால் வந்து அந்த தண்ணிக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் உப்பு கூட, நேற்றைய நைட் நம்ம உப்பு சேர்த்தோம், இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட உப்பு சேர்க்கணும். எதனாலனா தண்ணிக்கு அந்த மிளகாய்க்கெல்லாம் உப்பு வேணும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு அந்த தண்ணியும் விட்டு அதை வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது இந்த உப்பு மிளகாய் இதெல்லாம் சேர்ந்து பிடிக்கும். இந்த மாதிரி டைட் பண்ணி மூடியில் நல்லா டைட் பண்ணி இந்த மாதிரி குலுக்கி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாதிரி வச்சாச்சுன்னா இது நல்ல இந்த இது மிளகாவும் உப்பும் சேர்ந்து நல்லா பிடிச்சிரும். இப்போ நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இது வந்து உப்பு மாங்காய். இப்போ நம்ம அடுத்தது அடை மாங்காய் ரெடி பண்ண போகிறோம். இதற்கு தேவையான மிளகு பொடியும் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் கூடுதல் சேர்க்கணும். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி எடுக்கணும். கிளறி எடுத்துட்டு அதுக்கடுத்து காயப்பொடி வேணும் பார்த்துங்க. க காயப்பொடி இல்லை, பிள்ளை காயப்பொடி வாங்க போயிருக்கா, வந்த உடனே காயப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை எதுக்குன்னா ஒரு மணத்துக்கு வேண்டி சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா கருவேப்பிலை சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி பண்ணால் போதும். இந்த மாதிரி நல்லா கிளறி எடுக்கணும். அதுக்கடுத்தது நல்ல மசாலா போட்டு நம்ம எவ்வளோ மிக்ஸ் பண்ணுவோமோ அது அந்த அளவுக்கு தான் அது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்துட்டு அடுத்தது நம்ம அதை அப்படியே மாற்றி வைக்கிறோம். அடுத்தது சுக்கு மாங்காவுக்கு கொஞ்சம் கூட லைட்டாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இதெல்லாம் வந்து நல்ல வெயிலில் காய வைக்கணும். இது வந்து கொஞ்சம் மாங்காய் தண்ணி இருந்துச்சு, அதை வந்து அந்த இது கூட உப்பு மாங்காய் கூட விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை காய வைக்க போகிறோம். இது வந்து எவ்வளோக்கு நல்லா காயுதோ சுக்கு மாங்காய் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நாள் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுக்கணும். நல்லா காய வச்சுட்டு ஒரு மணிக்கு ஒருக்கா இதை வந்து நல்லா கிண்டி கொடுக்கணும் வெயிலில். அப்போ கிண்டி கொடுக்கும்போது இது வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரும். நல்லா காஞ்சி சுக்கு போல் காயணும். காஞ்ச பிறகு இதை வந்து நம்ம ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுட்டு நம்ம வீட்டுக்கு மாங்காய் இல்லாத நேரம் இதை மாங்காய்க்கு பதில் போட்டுக்கலாம். புளி கம்மியாக சேர்த்தா போதும், புளி சேர்க்காட்டாலும் ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி மீன் குழம்புகளுக்கு சேர்த்துக்கலாம். இது இங்கே இல்லைன்னா நிறைய வெளிநாடுகளில் வந்து அரபு கண்ட்ரிலலாம் பார்த்திங்கன்னா மாங்காய் கிடைக்காது. அப்போ அங்கே போகிறவங்கள்ட்ட கொடுத்து விட்டாச்சுன்னா அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இந்த மாங்காய் நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இப்போ நிறைய கிடைக்குது. அதனால் வந்து மாங்காயை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பதப்படுத்தி பண்ணுங்கள், நல்ல சுவை கொடுக்கும். சுக்கு மாங்காய் ரெடி ரெடி பண்ணலாம். இது வந்து இப்போ இதில் உள்ள தண்ணி இருக்குது. இந்த தண்ணியிலே இப்போ வந்து இதை என்ன சாயந்தரம் இதை எடுத்துடணும். இந்த காஞ்ச மாங்காவை எடுத்து இந்த தண்ணியில் போட்டு திரும்பவும் மிக்ஸ் பண்ணி நாளைக்கு காலையில் வைக்கணும், காய போடணும். இது வந்து அடை மாங்காய். அடை மாங்காயை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து காயப்பொடி வந்துருச்சு. நம்ம காயப்பொடியும் போட்டு திரும்ப நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். காயப்பொடி தேவையான அளவு கொஞ்சம் காயப்பொடி இந்த மாதிரி தட்டி அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு மூணு நாள் கொஞ்சம் நல்லா வெயிலில் வச்சு கொஞ்சம் காய வச்சு எடுக்கணும். காய வச்சு பரணி இருந்தால் நல்லது. பரணி இல்லாத பட்சத்தில் நம்ம ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கலாம். தேவையான அளவு நம்ம கொஞ்சம் கடுகு தாளித்து அதில் வந்து இந்த மாங்காவும் போட்டு எடுத்தாச்சுன்னா நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு சைட் டிஷ்ஷாட்டு எடுத்துக்கலாம். இது வந்து அடை மாங்காய் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி பதப்படுத்தி நம்ம வந்து இதை எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நிறைய மாங்காய்கள் வேஸ்ட் ஆகுது. ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய மாங்காய் தந்திருக்காரு. இந்த புளிச்சி மாங்காய் இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒரு சைடிஷ் உணவாட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதனால மாங்காய்கள் கிடைக்கிறவங்க வேஸ்ட் பண்ணாதுங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். உப்பு மாங்காய் பண்ணுங்கள், சுக்கு மாங்காய் பண்ணுங்கள், அடை மாங்காய் பண்ணுங்கள். பண்ணி எல்லோரும் வச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணும்போது நம்ம இயற்கையாக ஆண்டவர் தந்த பொருட்களை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பதப்படுத்தி பண்ணலாம். இது வந்து எந்த கெமிக்கலோ இல்லை எந்த ஈஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே நான் சேர்க்கலை. எல்லாமே நேச்சுரலாக தான் சேர்த்துருக்கேன். இது போல் நீங்களும் எல்லோரும் வீடுகளில் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.